கால் கிலோ பருப்பு புளி மஞ்சத்தூளுடா.
எம்மா என்ன வேணும்மா?
கால் கிலோ பருப்பு புளி மஞ்சத்தூளுடா. என்ன கடையில ஒருத்தரையும் காணோம்? லஞ்ச் டைம் ஆயிடுச்சுன்னு கடையை அந்தால போட்டுட்டு சாப்பிட போயிட்டாரோ?
எம்மா உன்னையே தான் என்ன வேணும்னு கேட்டேன்.
அட இந்த கடைக்காரர் இங்கே தான் நின்னாரா? நமக்கு தான் மூட்டையோட மூட்டையா நின்னாதான் அடையாளம் தெரியல போல இருக்கு. நான் என்னமோ உருளைக்கிழங்கு மூட்டைலாம் நினைச்சிட்டேன்.
என்னம்மா வீட்டுல சொல்லி விட்ட சாமான மறந்துட்டியோ? என்ன திரு திருன்னுலாம் முழிச்சுக்கிட்டு நிக்க?
இல்லனே, 10 முட்டை, அதுக்கப்புறமா ஒரு ஜூஸ்.
ஆ சரி தள்ளிக்கம்மா, உள்ள போய் எடுத்தாரு. நீ லட்சுமி அக்கா மொவ தானே?
ஆமாண்ணே.
உங்க அம்மா கடை பாக்கி ஒரு 150 ரூபா கிடக்க, அதே தான் தந்து விட்டாவளா?
என்னது கடை பாக்கியா? அப்ப மீதி காசை பாக்கில கழிச்சுக்கிடுவீங்களா?
இல்லம்மா வீட்டுல எதுவும் சொன்னாவளா என்னன்னு கேட்டேன்.
இல்ல எதுவும் சொல்லல. இப்ப 100 ரூபா தந்து 10 முட்டை வாங்கிட்டு வர சொன்னாவ.
சரி சரி, கடை பாக்கிய கொஞ்சம் உங்க அம்மாட்ட ஞாபகப்படுத்து, மறந்துட போறாவ. நானே எழுதி வச்சிருக்கேன், அவிய எப்பயும் கரெக்டா தந்துருவாவ, இன்னும் தரலையே, அதான் கேட்டேன். மறந்துட்டாவளோ என்னம்மா ஏதாவது சொல்லி விட்டாவளான்னு.
என்கிட்ட எதுவும் சொல்லலண்ணே. நீங்க எங்க அம்மா கடைக்கு வருவாங்கள, அப்ப கேட்டுக்கிடுங்க. நான் வேணா வீட்டுல போய் சொல்றேன்.
ஆ ஞாபகமா சொல்லு சொல்லு. அவ்வளோ நேரம் கடன் வாங்கியாவ, அந்த பாக்கி கிடக்குன்னு சொன்னா அதை மறந்துறியாவ. நான் எப்ப வாங்கினேன் எப்ப வாங்கினேன்னு நம்ம கிட்ட கேள்வி கேட்காவ. இதுக்குதான் தேதி போட்டு எல்லாம் பக்காவா எழுதி வச்சிருக்கேன்.
நல்ல வேளை இந்த கடைக்காரர் பாக்கிய மீதி காசுல எடுத்துக்கிறேன்னு சொல்லல. எடுத்திருந்தா 40 ரூபாயும் அந்த போயிருந்திருக்கும். நம்ம இப்ப என்ன பண்றது? நம்ம ஜூஸ் வாங்கலாமா, வேற ஏதாவது இங்க வாங்கலாமா?
இந்தாம்மா முட்டை பத்திரமா வச்சுக்க, உடைச்சிடாத வீட்டுக்கு கொண்டு போறதுக்குள்ள.
ஆ சரிண்ணே. அப்புறம் எனக்கு ஜூஸ் வேண்டாம், கிட்கேட் கொடுத்துருங்க.
20 ரூபாய் தான் 40 ரூபாய் தாம்மா?
40 ரூபாய் இது.
ஆ சரி இருத்தாரு.
ஐயோ நம்ம பாட்டுக்கு மீதி காசுக்கும் கிட்கேட் வாங்குறோமோ? அம்மா வேற மிச்ச காசை கையில தரணும்னு சொன்னால. அதெல்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு வேணும். நான் இவ்வளோ தூரம் கடைக்கு வந்திருக்கேன்ல. நானும் எப்போதான் கிட்கேட்லாம் தின்னு பார்க்குது. அம்மா கேட்டானா ஏற்கனவே நீ கடையில் பாக்கி வச்சிருக்கியா, கடைக்காரன்னா திட்டிட்டு அடக்காருன்னு எதையாவது சொல்லி அம்மாவை பேச்ச மாத்திரணும். இன்னைக்கு நமக்கு தான் கிட்கேட்.
இந்தாம்மா கிட்கேட்.
ஆ இந்தாங்கண்ணே காசு.
ஆ சரிம்மா, 100 ரூபாயும் சரியா போச்சு.
ஆ சரிண்ணே.
உங்க அம்மா கிட்ட பாக்கிய தர சொல்லு என்னம்மா?
ஆ சரிண்ணே, போய் சொல்றேன்.
ஆ சரி.
நானே கறி வச்சு முடிச்சுட்டேன். இந்த முருங்கைக்காய் வாங்க போனவளையும் ஆளை காணோம், கடைக்கு முட்டை வாங்க போனவளையும் ஆளை காணோம். எங்க தான் போய் தொலைஞ்சாலுவல தெரியலையே. இந்த இருக்கு சரசு வீடு. இவகிட்ட போய் முருங்கைக்காய் வாங்க இவ்வளவு நேரமா? அங்க அந்த பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு வாங்கிட்டு அடப்பாள்வல்ல. இதுக்குதான் இவ்வளோலாம் நம்மள திட்டுவாளுவல்ல. எங்கேயும் வெளியே போனோம்னா நம்மளும் இப்படிதான் கதையை பேசிக்கிட்டு அங்கனே நின்றுருவோம். அதான் வெளியே போனா சீக்கிரம் வராண்டான்னு நம்மள திட்டுவாளுவ போல இருக்கு. இருந்தாலும் அவசரத்துக்கு கறி வைக்கணும் ரெண்டு காயை வாங்கிட்டு வந்தா இந்த பிள்ளை இப்படியா போவோம் ஒரே போக்கா? வரட்டும் அன்னைக்கு பாத்துக்கிடியே. இந்த கறி இன்னும் ஒரு 2 நிமிஷம் கடந்த அப்புறமா இறக்கி போட்டுற வேண்டியதுதான். இறக்கி போட்ட அப்புறம் தணல்லே போட்டா கூட அந்த முட்டை வெந்து கிடக்கும். இந்த முட்டை வாங்க போனவளும் இன்னும் காணுமே.
நம்ம இப்படி புலம்பி புலம்பியே கிறுக்காயி போகும் போ. என்ன லட்சு கருவாட்டுக்கறியா? வாசமே அப்படியே தெரு முனை வரைக்கும் ஆளு இழுக்குதே. வந்துட்டியா? இன்னும் உன்னைய தான் காணோன்னு பார்த்தேன். எப்படிதான் மோப்பம் பிடிப்பியே தெரியல, கரெக்டா வந்துடுற. அதெல்லாம் அப்படிதான். எங்க வீட்டுல ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் தான். கருவாட்டு கறி வாசமே ஆளை தூக்குது. சாப்பாடு செஞ்சுட்டியெல்லாம் இனிமே தானே? இல்லைன்னா எங்க வீட்டுல இருந்து நான் சோறு கூட போட்டு வரேன். கொஞ்சம் கறி மட்டும் தருவீங்களா? என்னத்துக்கு சோத்துக்கு மட்டும் உன் வீட்டுக்கு போனோம்? சோறெல்லாம் பொங்கியாச்சு, கொஞ்சம் போரு தாரேன். இந்த பிள்ளையில முருங்கக்காய் வாங்கிட்டு வான்னு ஒருத்தி அனுப்புனேன், ஒருத்தி முட்டை வாங்கிட்டு வான்னு கடைக்கு அனுப்புனேன், இன்னும் காணோம் உள்ளல. அதான் இது புலம்பிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் புலம்பலுக்கும் வேற வேலையே கிடையாதம்மா. கறியே வச்சு முடிச்சிட்டோம்ல. கறிக்கு காயெல்லாம் வெட்டிங்காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தியே சொன்னேன் காயை வாங்கிட்டு வான்னு. அவ என்னதான் பண்ணியாலா போய் என்ன பண்றான்னு தெரியல. எங்க அனுப்புறீங்க? தோட்டத்துக்கா? தோட்டத்துக்கு போய் இவளை காயை அறுத்துட்டு வர சொல்ல போறேன் பேரு. இங்க சரசு வீட்டுல போய் காயை பறிச்சுட்டு வான்னு, கடந்தா ரெண்டு வாங்கிட்டு வான்னு, இன்னும் ஆளை காணோம். சரி, பிள்ளைகளோட பிள்ளைகளா பேசிட்டு இருப்பாளா இருக்கும். வரட்டும் வரட்டும். எனிமே எங்க போய் வாங்கிட்டு வந்தாலும் முருங்கைக்காயை கறிக்கு போட முடியாது. இனிமே சும்மா சோத்துல சும்மா கறியை ஊற்றி திங்க வேண்டியதுதான். முருங்கைக்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா மணமா இருக்குமேனு பார்த்தேன். அந்த ஆளை போயிட்டா வந்துட்டான். இருந்தாலும் நல்லா வாசமாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. ஆமா, நீ என்ன இந்த பக்கம்? அதாம்க்கோ, சாயங்காலம் கடைக்கு போகணும் நீ இல்ல, இழிச்ச வச்சு மொவனுக்கும் ஏதாவது துணிமணி எல்லாம் எடுக்கணும்ல, நாளைக்கு மொட்டை போட போறவல்ல, அதான் கடைக்கு போறதுக்கு எல்லாம் சேர்ந்து போனோம்னா வேற விட்டுட்டு போயிருவீங்களான்னு தான் வந்தேன். பெரிய பொண்ணு வேற கார் எடுத்துட்டு வந்தாலும் பறந்துருவா. சீக்கிரம் வரலன்னா கூப்பிடவும் மாட்டா நம்மள. ஆமா ஆமா, துணி எடுக்கணும் பத்தியா? நான் உங்களோட கூப்பிடாம கொள்ளாம சரச கூப்பிட்டுட்டுல போனோன்னு பார்த்தேன். ஏன்க்கோ திடீர்னு இந்த முடிவு? வேற என்னடா, உன்னைய தான் காலையில உங்க வீட்டுல கூப்பிட்டு வந்து விடும்போது உன் புருஷன் தான் மானங்கிட்ட கிளி கிழிச்சானே என்னைய. வேற எங்க உங்களை கூப்பிடணுமே, உங்களோட சகவாசமே இனிமே வச்சுக்கிடக்கூடாதுன்னு இருக்கேன். அட நீங்க வேற லட்சி சும்மா கடங்க, என்ன தியானம் சொல்லிட்டு அடப்பிய. அவியல்களுக்காண்டி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை விட முடியுமா லட்சி? எனக்கு தான்ல ஒரே அசிங்கமா இருக்கு. உங்களோட பஞ்சாயத்துல எனக்கு என்ன தலையிடணும்னு அவசியமான்னு கேட்கேன். வந்து நின்னுக்கிட்டு வாங்கக்கா வாங்கக்கான்னு வந்து நின்னுக்கிட்டு உயிரை எடுக்கிய. அங்க வந்து நின்னா உன் வீட்டுக்காரனா இதுலலாம் தலையிடாதீங்கக்கா இங்கானுவேன். முத இவ்வளோ கூட ஏன் சவாசம் வைக்கியேங்கானுவேன். நான் என்னத்தை சொல்ல, எனவே உன் பொண்டாட்டிகளை வீட்டுக்குள்ள அடைச்சு போடுங்களேன்னு சொல்லணும். லட்சு, அவங்க சொல்ற மாதிரிலாம் பொறுப்பா இருந்தேன்னா போர் அடிச்சிரும் லட்சு வாழ்க்கையே. இப்படிலாம் இருந்தாதான் லைஃப் என்ஜாய் பண்ண முடியும். என்னமோ போங்களா.
சரி, உன்னைய வீட்டுல தேட போறாங்க, கிளம்பு. அதுவும் வேற அத்தை முருங்கைக்காய்க்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க போறாங்க. கிளம்பு சந்தியா.
அதெல்லாம் எங்க அம்மா அப்பவே முருங்கைக்காய் போடாம கருவாட்டு கறி வச்சிருப்பாங்க.
ஓ, இருந்தாலும் உனக்கு வர வர ரொம்ப தைரியம் தான்.
ஏன் அப்படி சொல்ற?
இல்ல வீட்டுல தேடுவாங்க சொல்லி போன்னு சொன்னாலும் போக மாட்டேங்கியா, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் எங்க அம்மாட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன். பூ மாதிரி ஏதாவது டவுட் கேட்டா அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேம்மா, எல்லாம் மறந்துட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னேன்னா எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அடி பாவி, அத்தையை ஏமாத்துற நீ.
ஏன் நீ உங்க அம்மாவை ஏமாத்த மாட்டியா?
சேச்சே, நான் பொய்யே சொல்ல மாட்டேப்பா.
அப்படியா? அப்போ உங்க அம்மா கிட்ட இப்போ சொல்லு பார்ப்போம், நீ என்கிட்ட தான் பேசிட்டு நிற்கேன்னு.
நான் எதுக்கு வாண்டடா போய் சொல்லணும்? கேட்டா சொல்லுவேன்.
சரி, இப்போ எதிர்ச்சியா உங்க அம்மா ஃபோன் பண்றாவ, எங்க இருக்க என்ன பண்றேன்னு கேட்டா சொல்லிருவியோ?
ஆமா, காலேஜ் ஃப்ரெண்டை பக்கம் வந்தேமா பேசிட்டு இருக்கேன், நான் வாரேன்னு சொல்லுவேன்.
சரி, அப்படி இல்லை, சந்தியா கிட்ட பேசுறேன், நம்ம மாமா பொண்ணுகிட்ட பேசுறேன் அப்படி சொல்லுவியா?
அவ்வளோ டீட்டெயிலெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பொய் தான் சொல்லக்கூடாது. நீ என் காலேஜ் கிளாஸ்மேட் வேற, என் ஃப்ரெண்டு தானே. அப்படின்னா நான் உண்மையை தானே சொல்றேன் எங்க அம்மா கிட்ட.
ஏ ஃப்ராடு, சீ போல. கழனி தண்ணி கூட இறைச்சி குழம்பெல்லாம் ஊற்றி புடியாவே நம்ம மாடு ஒழுங்கா குடிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு சொல்லியிருக்கோம், இனிமேலாவது ஒழுங்கா ஊத்தாம தருவாள்வாளான்னு பார்க்கணும் கழனி தண்ணி.
ஏ என்ன எதுக்கு அடிக்க? நான் சரியா தானே சொன்னேன்.
சி போல எருமை, ஃப்ராடு தான்ல நீனு. அட இது லட்சுமி மோவா தானே? யார் கூட ஏதோ ஒரு பையன் கூட நின்று பேசிட்டு நிக்காளே, என்னது இது? மூத்தவா தானே இவ? சரி, நீ அசைன்மெண்ட்லாம் எழுதிட்டியா?
ஏன் நான் எழுதலைன்னா நீ எழுதி தர போறியா?
ஆ, இவனுக்கு நல்ல ஆசை தானே, எழுதி தரேன். வேற வேலை இல்லை எனக்கு. நானே என்ன எழுதி முடிக்கல, எப்படியும் நெக்ஸ்ட் வீக் தானே சப்மிட் பண்ணணும்னு நான் கொஞ்சம் பொறுமையாக எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அதனால தான் நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணனா உடனே முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தான் எந்திரிப்பேன். அதனால தான் அவங்க இன்னும் உட்காரல.
இது லட்சுமிக்கு மைனியா மோவன் தானே? ஆனால் இந்த பையன் இங்கே வந்து நின்று பேசியா? நல்லா வீட்டுக்கெல்லாம் வருவானே. வீட்டில் வந்து நேராக பேச வேண்டியதானே பிள்ளைகளு. படிப்பை பற்றி பேசணுன்னாலும் இங்கே வந்து தனியாக பேசணும்னு அவசியம் இல்லையே. ஓ, என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியலையே. லட்சுமி கிட்ட நான் எப்படி சொல்ல? நம்ம சொன்ன எதுவும் தப்பாகவும் எடுத்துக்கிடக்கூடாது. நம்ம இந்த விஷயத்த பேசாமலும் இருக்க முடியாது அவகிட்ட. என்னன்னு சொல்லணும் தெரியலையே. இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப தைரியம் தாம்மா. படிப்பை பத்திரமா தான் பேசின மாதிரி தான் நம்ம நோட்டு எழுத்து அசைன்மெண்ட்டுன்னு சொன்ன மாதிரி இருக்கு. இது தப்பாக எதுவும் பேசின மாதிரி தெரில. வேற நம்ம காதில் விழுந்ததையும் வேற நம்ம தப்பாக வேற எதுவும் சொல்லிடவும் கூடாது. அதனால நம்ம என்னத்துக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு இருப்போம். இந்த காலத்து பிள்ளைல இது எல்லாம் சகஜம் தானே நிறுவாவ. வேற நம்ம ஏதாவது சொல்ல போய் பிரச்சனை ஆகி போச்சுன்னா வேற நமக்கு சங்கடமாக இருக்கும். கண்டும் காணாமலும் போயிடுவோம். இதுக்கு தான் சின்ன பொண்ணையும் சீக்கிரமாக கட்டி கொடுத்துடணும்னு நினைக்கேன். சரி, நானும் கிளம்புறேல சரண். எங்கள் அம்மா வேற தேடுவாவ. ஏதாவது பியாய் கதை சொல்லணும் எங்கள் அம்மாட்ட வேற என்னத்தை சொல்லணும் எனக்கே தெரில. ஏய் நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ் உங்கள் சாய்ஸ். கிட்கேட் செம்ம சூப்பரு. இன்னைக்கு தான் இவ்வளோ பெரிய கிட்கேட்டே நான் சாப்பிட்றேன். சந்தியாளுக்கு தெரியாம நானே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடணும். இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போனேன்னா அவள் ஏதாவது ஏழரைய கூட்டுவா. அம்மாவை கூட சமாளிச்சிடலாம், அவளை சமாளிக்க முடியாது. ஏ ஜாலி ஜாலி. அட இது ரெண்டும் என்ன முட்டுச்சந்துக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதுவே? இருந்தாலும் இந்த சந்தியாளுக்கு ரொம்ப தைரியம் தாம்மா. எம்மா பார்க்க எனக்கே பக்குன்னு இருக்கு. யாராவது ஊருக்குள்ள பார்த்தா என்ன ஆகுறது? இந்த அம்மா முருங்கைக்காவை இவ கையில வச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப முருங்கைக்காவையும் கொண்டு அம்மாட்ட கொடுக்கலையா? அப்ப அவ தேடி வந்து கொன்னு எடுக்க போறா இவள. இன்னும் இந்த கிறுக்கி ஏன் இப்படி பண்றா? இரு, நானே போய் இப்ப என்னன்னு கேக்கேன். சரி பாய்.
சரி பாய், கிளம்பு.
கிளம்புறேன் கிளம்புறேன். எப்ப சந்தியா, இங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இருந்தாலும் சந்தியா உனக்கு ரொம்ப தைரியம் தாவே. ஊருக்குள்ளே கூப்பிட்டு வச்சு முட்டை சந்துக்குள்ள நின்னு பேசிக்கிட்டு நிக்க நீ. இப்ப எவ சோனி, நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுவே. அவன் இங்க குமாருக்கு நோட்டு கொடுக்க வந்தான். கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டான், அதனால வந்தேன். அதான் அசைன்மெண்ட் பத்தி தான் பேசிட்டு நின்னோம். வேற ஒன்றும் இல்லைப்பா சோனி, நீ வேணா கேட்டு பாரு. இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப தைரியம் தான். அப்ப வீட்டுக்கு கூட்டு வந்து பேச வேண்டியதானே? அங்க நின்னு பேசினா யாராவது ஏதாவது சொல்லுவாங்கல்ல. அவனை கூப்பிட்டு அவன் நம்ம வரலன்னு சொல்லிட்டான்.
சோனி, நான் தான் அத்தைக்கிட்ட என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு தான் வேற நான் வரலன்னு சொன்னேன். குமாருக்கு நோட்ஸ் கொடுக்க வந்தேன், கொடுத்துட்டு சரி கிளம்பலான்னு பார்த்தேன். சரி சந்தியாட்ட பேசிட்டு போலாம்னு கூப்பிட்டேன், அவளும் வந்தா.
இப்ப நீ முருங்கைக்காய் என்ன அம்மாட்ட கொண்டு கொடுக்கலையா? அவர் எப்படி அவ கறி வைப்பா? இப்ப அவளை தேடி வந்து உன்னை வெளுக்க போறா பேரு. இதுக்கெல்லாம் அம்மா தேட முண்டாப, அப்பவே முருங்கைக்காய் போடாம கறி வச்சிருப்பா. என்னமோ பண்ணு போ, நான் வீட்டுக்கு போறேன். இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான் பே. சரண மச்சான், உங்களுக்கும் ரொம்ப தைரியம் தான். எதா இருந்தாலும் இனிமே நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும், பாத்துக்கிடுங்க. எனக்கெல்லாம் தெரியாது. நான் வீட்டுக்கு போறேன்ப்பா. எப்ப எப்ப சோனி நில்லுப்ப, நானும் வரேன். இல்ல சரண், நானும் கிளம்புறேன்ல, பாய், அப்புறம் மெசேஜ் பண்றேன்.
போ போ, முத கிளம்பு. அப்பத்துல இருந்து போறேன் போறேன்னு சொல்லிட்டு இங்கே தான் நிக்க. நானும் உன்னைய போனேன்னு சொல்லிட்டேன்.
போலக்கு இருக்கா, எனக்கு வேற பயமா இருக்கு. இப்ப சோனி வேற பாத்துட்டா என்ன செய்ய போறாளோ தெரியல, எனக்கு அதான் பயமா இருக்கு. வாரம்ல போ.
சோனி ஒன்றும் சொல்ல மாட்டா, போ போ வீட்டுக்கு போ.
போலக்கு இருக்கா, ஒன்னாலதான்.
அடா இது நல்ல கதையா இருக்க, நான் என்ன பண்ணுனேன்?
போல உன்னைய நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
பாத்துக்க பாத்துக்க. சரி நம்மளும் கிளம்புவோம்.
எல்லாரும் துணி எடுத்து கொடுத்தாலும் ஏதோ நினைப்பாளோடே. எம்மா முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா நானும் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏலா ரெண்டு பேரும் வார நேரமெல்லாம் இது முருங்கைக்காய் வாங்க போனவளங்க. ஏலா நாங்க கறியே வச்சு முடிச்சிட்டேன், நீ இப்பதான் முருங்கைக்காயை கொண்டுகிட்டு வாரியாக்கும். முருங்கைக்காய் சரசு வீட்டுல வாங்க போனியா இல்லன்னா தோட்டத்துல போய் பறிச்சுட்டு வாரியா? எந்த அளவா பயணம் போனீங்க ரெண்டு பேரும்? எம்மா இல்லம்மா, நான் முருங்கைக்காய் வாங்கிட்டு வரும்போது சரண இடையில பார்த்தேன்னா அதான் அவன்கிட்ட அப்படியே பேசிட்டே நின்னுட்டேம்மா. அவன் குமார்கிட்ட நோட்டு கொடுக்கறதுக்கு வந்திருந்தான். அப்படியே அசைன்மெண்ட் பத்தி காலேஜ் பத்தி பேசிட்டு இருந்தோமா, அப்படியே எல்லாம் பேசிட்டே நின்னதுல நேரம் ஆயிட்டு. அட என்ன இது, இந்த சந்தியா பொசுக்கு ஒன்று வாண்டடா அவளே வாய விடுறாள் சரண்கிட்ட பேசிக்கிட்டு நின்னு. ரொம்ப தைரியம் தான் இவளுக்கு. சரணா அவன் எங்க இங்க? அதான் அந்த குமார் பையன்கிட்ட என்னமோ நோட்டு கொடுக்க வந்தாங்கல்ல. இல்ல நீ சும்மா இருலன்னா அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அவளே சொல்லட்டும். அதுவும் சரிதான். வந்த பையட்ட எதுக்கு ரோட்ல நின்னு பேசுனா? வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க வேண்டியது தானே. இல்லம்மா, அவன் தான் கொஞ்சம் வந்துட்டு போ குமார் வீட்டு பக்கம்னு சொன்னான். அதான் முருங்கைக்காய் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் படிப்பு விஷயமா கேட்கணும்னா அதாம்மா அதில் போயிட்டு பேசிட்டு வந்தேன். வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேம்மா, இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதான் லேட் ஆயிடுச்சு. அர்ரா எப்படி விட்டு போட்டு எப்படி எஸ்கேப் ஆயிட்டான்னு பாரு. இப்ப அவ உண்மையை சொன்ன மாதிரி ஆச்சு. பாதி பொய்யும் கலந்துருக்கு, பாதி உண்மையும் கலந்துருக்கு. எம்மா எப்படி எல்லாம் தப்பிக்காய்வா. சரி, அவளங்க முட்டை வாங்க போனவ அந்த ஆளா அந்தவா? எல்லாம் முட்டை எங்க? நான் வாங்கிட்டேம்மா. சரி, மீதி காசு எங்களா? அம்மா, மீதி காசுக்கு முட்டாய் வாங்கிட்டேம்மா. டிப்பாவி, மீதி காசுக்குமேவா வாங்கின? கொஞ்சோல கேட்டேன், எனக்கு தந்தியாவே. அம்மா, மீதி காசா? மீதி காசுக்கு தான் முட்டாய் வாங்கினேன். செத்தா சோனி. மீதி காசு 40 ரூபாய்க்குமா வாங்கினா? ரஸ்னா தானே வாங்கி என்ன? ஆ போமா, நீயே கடையில ஏற்கனவே 150 ரூபா பாக்கி கொடுக்கணுமா? அந்த கடைக்காரால பாக்கி காசு அவ்வளத்தையும் வேற எடுத்துட போறாருன்னு பயந்துகிட்டு நான் அதுக்கு சாக்லேட் வாங்கிட்டேன். நீ அந்த கடைக்காரன்ட்ட கேட்டுக்க. என்னது, கடைக்காரனுக்கு நான் பாக்கி காசு கொடுக்கணுமா? நான் எந்த கடைக்காரன்ட்டையும் கடன் வைக்கலையே. கடைக்காரன்ட்ட போய் நீயே கேளு. அவன் தான் சொன்னான், லட்சுமி மோதானே நீ 150 ரூபா பாக்கி இருக்கு, உங்க அம்மா தர சொன்னாவளான்னு சொல்லி கேட்டான். லட்சுமி மோவலான்னு கேட்டானா? நான் எந்த கடன் வைக்கலையே. மேக்க ஒருத்தி உண்டு, அவ மொபைல் நினைச்சிட்டானா? ஏன்னா நான்லாம் கடன் வைக்கல, அது அந்த லட்சுமியா இருக்கும், முத்து லட்சுமி.
அப்படியா உங்க மொவளை தெரியாம இருக்காமே.
கண்ண விஞ்ச பைய அவ அந்த லட்சுமின்னு நினைச்சுக்கிட்டு சொல்லியிருப்பானா இருக்கும். நான் கடனே வைக்கலலா, வச்சிருந்தாலும் அடுத்த நாளே நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவேன். கடைக்காரன் சொன்னான்னு அவன் கடை காசை எடுத்துக்கிடுவான்னு 40 ரூபாய்க்கு முட்டாய் வாங்கி தின்னாலாம். இவளை என்னத்தை சொல்ல.
சரி சரி விடுங்க அக்கா.
போ, போய் கேஸ் அடுப்புல அந்த முட்டையை வியாவ போடு, ஒரு நாலஞ்சு எடுத்து. ஏக்கா, எனக்கு ஒரு முட்டை எல்லாம் ஒரு 6 முட்டையை எடுத்து வியாவ போடு. சரியான ஒண்ணுத்துக்கு ஆகாது இல்லையா நான் பெத்து போட்டிருக்கேன் பேரு. ஆ சரி. என்ன சோனி, திட்டு கொஞ்சம் பழமோ? நல்ல வேலை அடிக்காம விட்டாவன்னு சந்தோஷப்படுவ. நீ வாயை மூடு என்ன. போ போ, போய் முட்டையை வேக போடு, பசிக்குது சாப்பிடணும். எல்லாம் எங்களுக்கு தெரியும். அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பத்திராளியக்கா வீட்டுல அவிய வீட்டுக்காரன் தான் தாய் மாமனுக்கு வச்சு முட்டை அடிக்காவ. அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவிய தான் நகை வாங்கி போடுவாவ, நம்ம துணி வாங்கி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? எங்க மைனியா? உனக்கு எப்படி தெரியும்?
நான் இப்ப வரும்போது இடிச்ச வச்சு வீட்டுக்கு போயிட்டு தானே வாரேன். இதெல்லாம் என்ன சொல்ற? பத்திராளியக்கா என்கிட்ட அப்படி எதுவும் சொல்லலையே. அவியலே துணி எடுத்து போடணும்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாவ. என்ன கதைன்னு எனக்கும் தெளிவா தெரியலக்க. இடிச்ச வச்சு தான் சொன்னா, பத்திராளி அக்கா வீட்டுக்காரதான் வச்சு மொட்டை அடிக்கும். எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு திடீர்னு, என்ன கதை என்னன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா, எனக்கும் தெரியலையே. பத்திராளி அக்காக்கே அப்ப விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியலையே. அவிய அப்ப தெரியாம தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாவள. சாயங்காலம் உடங்குடிக்க போனா என்னையும் கூப்பிடுங்க, துணி எடுக்க போனோன்னு அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாவ.
ஆமா, எனக்கே ஒன்றும் புரியல, என்ன கதைன்னு தெரியலையே. அப்போ டீட்டெயிலாக கேட்டாதான் தெரியும் இழிச்ச வச்சுக்கிட்ட.
முத நீ உங்க மைனி கிட்ட கேளு என்ன கதைன்னு. ஒருவேளை அவியல்களுக்கும் முறை வருமா? ஒருவேளை அதனால உட்கார வைக்க அவ்வளோ அவரை.
அப்ப இழிச்ச வச்சு எனக்கு தங்கச்சியா அக்காவா?
ஆமா பத்தியா, உங்க அண்ணன் தானே மாமனுக்கு இருப்பாருன்னா அப்ப உனக்கு அக்கா தங்கச்சி முறை தான் வரும். அவ ஒருவேளை அவியலும் உங்களுக்கு சொக்கரவளா இருக்குமோ? எனக்கும் தெளிவா தெரியலடே.
எனக்கே தெரியல.
என்ன கதைன்னு அப்போ கேட்டு பார்த்தா தான் தெரியும்.
சரி சாப்பிட்டுட்டு பொறுமையா அப்படியே பத்திரலேக்கா வீடு வரைக்கும் போவோம். போயிட்டு என்ன கதைன்னு கேட்டு வருவோம். ஆமா அதுவும் சரிதான். நான் தேவா முட்டையை வேக போட்டிருந்தா வெந்துட்டுன்னா உடச்சு கொண்டு வர சொல்லுவோம். சாப்பிட்டுட்டு போவோம். ஆமா கருவாட்டு கறியில சாப்பிட்டுட்டு தான் போனோம். தெருமுனை வரைக்கும் வாசம் வந்துகிட்டே இருந்தது. இப்ப பாருங்க பக்கத்துலயே இருக்கேன் குழம்பு சட்டியே நகர்த்தாம, அதுக்கு தான் அது பக்கத்துல மோந்துக்கிட்டு. ஏலா ரொம்ப மோப்பம் பிடிக்காதெல்லாம் வேற அவ்வளோ இருக்க வயிறு வலி வந்துட போகுது.
எக்க கருவாட்டு கறி மீன் கறிலாம் வச்சதுன்னா இவ கண்ணில் படாமல் வைங்கக்க. வேற அவ மோப்பம் பிடிச்சி அவளை சத்தையும் உறிஞ்சிருவா.
ஏம்மா முட்டை வெந்துட்டு என்ன பண்ணனா? உடச்சி எடுத்துட்டு வரட்டுமா? ஆமா உடச்சி எடுத்துட்டு வா. எல்லாருக்கும் தட்டுல சோத்த போடு.
எனக்கு வேண்டாண்டே.
அட சாப்பிடல, எதுக்கு வேண்டாங்க?
வேண்டாம், கூட வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன்.
அட பரவாயில்ல, நான் நிறைய தான் சோறு பொங்குனேன், அதனால இருக்கு, சாப்பிடு. எல்லாம் பெரிய பொண்ணுக்கும் போட்டுட்டு வா. ஆ சரிம்மா. அவ நினைச்சிருப்பா உமாலையே நம்ம சோத்துக்கு வந்திருக்கா திங்கான்னு கிண்டல் பண்ணி வேற நம்மளும் தின்னா நல்லா இருக்காதுன்னு நினைச்சிருப்பா பெரிய பொண்ணா தானே.
வேற ஒரு வீட்டில் வந்து அவ்வளோ வாசியில் தின்னா நல்லாவா இருக்கும். லட்சுமி அக்கா கருவாட்டு கறி நல்லா தான் இருக்கும், எனக்கும் தெரியும். வேணா எனக்கு ராத்திரிக்கு வேணா கொஞ்சோள கிண்ணத்துல வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன்.
நீ வாங்கிட்டு போலான்னு நினைச்சா நான் தின்னுட்டு போலான்னு நினைச்சேன், அவ்வளவுதான் வித்தியாசம். இல்ல அடுத்த முறை நான் ஏதாவது செய்யணும் வைங்க, நீங்களும் வாங்கி கொண்டு தந்துருங்க. மொத்தமாவே செஞ்சு போட்டுறேன். வெங்காயம் தக்காளி தக்காளின்னு எல்லாம் வாங்கி போட்டுருங்க, நான் செஞ்சு தந்துடுறேன். கேஸ்லாம் செலவாகும், அதனால வரவும் கொண்டு போட்டு போட்டுருங்க, எல்லாம் செஞ்சு தந்துடுறேன். எதுக்கு கடந்துக்கிட்டு நீ நானும் போட்டி போடுவான்னு. அதுவும் சரிதான். எம்மா குழம்பு நீ ஊத்திக்கிட்டு வரல? ஆமா ஆமா, நீ சோத்த மட்டும் கொண்டா. இந்த நீ எப்படி உட்கார்ந்துருக்க வரா, ஏதாவது ஒரு தட்டாவது கொண்டு போய் கொடுக்கலான்னு பாரு. இவ எனக்கும் எடுத்துட்டு வந்து தந்துருவ கடைசியா. நக்கு. எல்லாம் குழம்புக்கு உப்பு உப்பு இருக்கா என்னன்னு தெரியல. நான் சும்மா கையில கொஞ்சோல நக்கி பார்த்தேன், உப்பு கரெக்டா தான் தெரிஞ்சது. சோத்துக்கு எப்படி இருக்கா என்னமோ தெரியல, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. அதெல்லாம் நீங்க கரெக்டா தான் போட்டிருப்பீங்க.
ஞம் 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 ஞம்.
உங்க கை பக்குவமே கை பக்குவம் தான் லட்சு. சூப்பர் பேஸ் பேஸ் நல்லா இருக்கு. இவா ஒருத்தி ஆவுன்னு அப்படி சொல்லிடுவா. இல்ல பெரிய பொண்ணு நீ சொல்லு, உப்பு கிப்புலாம் எப்படி இருக்குடே?
எல்லாம் அளவா கரெக்டா இருக்கு.
சரி அப்ப சாப்பிடுங்க.
ஞம் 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 ஞம்.